எனக்கும் சீமான் அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
மர்க்கா சொல்லு.
எனக்கும் சீமான் அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. நான் தேசியத்துல தமிழை பார்க்கிறேன், அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பார்க்கிறார், அவ்வளவுதாங்க வித்தியாசம்.
நிர்மலா சீதாராமனை சந்தித்து seeman என்னதான் பேசியிருப்பார்?
கலையை எனக்கும் கற்றுக் கொடுத்தீங்கன்னா நானும் தமிழக மக்களுக்கு சில பல அல்வாக்களை க கிண்டி கொடுக்க வசதியா இருக்கும்.
seeman கொடுத்ததெல்லாம் அல்வா தானுங்க.
அது தெரியுங்க. அந்த அல்வா நிர்மலா சீதாராமன் செய்யற அல்வாவோட சிறப்பா இருந்ததுன்னா, சீமானுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா annamalai வேறு ஒரு ரூபத்துல வருவாரு. அப்புறமா பார்த்தீங்கன்னா ரைட் சைடு இண்டிகேட்டர் போட்டுக்கிட்டு லெஃப்ட் சைடில் மாரிதாஸ் வருவாரு. ரெண்டு இண்டிகேட்டரையும் ஆன் பண்ணி விட்டுட்டு நம்ம என்னவோ வண்டி பார்க்கிங்ல இருக்குன்னு நினைச்சிட்டு இருப்போம். பார்த்தா ரங்கராஜ் பாண்டே நேரா வருவாரு. பாஜகவுக்கு உள்ள இருந்து அவர் வேலை செய்வாரு, இவர் பாஜகவுக்கு வெளியே இருந்து வேலை செய்வாரு. ஒரு டேரக்டர் என்ன படம் எடுக்கிறாருன்னு பார்க்காதீங்க, படத்தை எப்படி பர்ஃபெக்டா எடுத்தாருன்னு பாருங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழா.
வணக்கம்.
அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் பலரையும் சந்தித்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல சீமானும் போய் பார்த்து பேசினதாக ஒரு செய்தி வர, அப்புறம் seeman வந்து இல்லை நான் பார்க்கல பேசல அப்படின்னு சொல்லிட்டாரு. உண்மையிலே என்ன, அவங்க சந்திச்சாங்களா பேசுனாங்களா, என்ன நடந்துச்சு?
தேர்தலையே சந்திக்காத ஒரு மந்திரி தேர்தல் வியூகத்துக்காக வந்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம இந்த இடத்துல இதை பார்க்கலாம். இதை வந்து நிர்மலா சீதாராமன் வந்து மறுக்கவும் இல்லை, ஏற்கவும் இல்லை. seeman வந்து நான் சந்திக்கவே இல்லை, நான் வந்து அதே ஹோட்டல்ல வேற ஒருத்தரை பார்க்க தான் போயிருந்தேன்.
கேடி ராகவனை தான் பார்த்தோம். தொழில்நுட்பம் சம்பந்தமா சில சந்தேகங்கள் இருந்து அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக போனதாகவும் செய்தி வருது.
எனக்கு என்ன சிரிப்பு வருதுன்னா, ஒரு சயின்டிஸ்ட் ஒரு இன்ஜினியரை போய் பார்த்து இந்த டெக்னாலஜில எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்குற மாதிரி தான் எனக்கு இருக்கு. கேடி ராகவனுக்கு எந்த தொழில்நுட்பம் தெரியும்ன்றது தமிழ்நாடு பூரா எல்லாருக்கும் தெரியும். எத்தனையோ காணொலிகள் வந்ததுல அப்ப நீங்களாம் பார்த்துருப்பீங்க, அவர் அந்த தொழில்நுட்பத்துல எவ்வளவு பெரிய வல்லுநர் அப்படின்னு சொல்லி காணொலிகள் பல வந்திருக்கு.
ஓ வீடியோ சரி. ஆ ம்
அதுக்குள்ள நம்ம போய் எதுக்கு விரிவா பார்த்துக்கிட்டு, அதுவே ஏற்கனவே விரிவா வந்தது தானே. அந்த தொழில்நுட்பத்துல கேடி ராகவன் வல்லுநர்னு தமிழ் தமிழ்நாட்டுக்கே தெரியும். ஆனா அந்த தொழில்நுட்பத்துல கேடி ராகவனுக்கே முன்னோடி அண்ணன் சீமான்றதும் தமிழ்நாட்டுக்கு தெரியும். அப்ப தானே ஒரு முன்னோடியாக இருக்கக்கூடியவர் வந்து தனக்கு பின்னால் வந்தவர்கிட்ட ஒரு ஒருவேளை டெக்னாலஜி ஏதாவது அப்டேட் ஆயிருக்கா அப்படின்னு கேட்க போனாரான்னு தெரியல.
ஏங்க ஏதோ ஒரு டவுட் இருக்குது, அதை கேட்க போனேன். அது மாதிரி லீ மெரிடியன்ல பார்த்து பேசிட்டு வந்திருக்கிறாங்க. அதை ஐடிசி ஏதோ தெரில, அந்த பக்கம் கிண்டி பக்கம் ஏதோ போய் பார்த்து, ஆமா ஐடிசியோ சோலாவோ ஏதோ ஒன்று பார்த்து பேசிட்டு வந்திருக்கிறாங்க.
மெரிடியனா ஐடிசியா எதுவும் தெரியல. ம் எல்லாமே அந்த ஒரே லைன்ல தானே இருக்குது.
இல்ல, நிர்மலா சீதாராமனை சந்தித்தாலும் என்ன தவறு இருக்குதுன்னு கேட்கிறேன். அவங்க ஒரு அமைச்சர், ஆஹ் தமிழ்நாட்டுக்கு நிதி வேணும், அது வேணும், இது வேணும்னு கூட இப்ப கேட்கலாம்ல.
ஒரு தவறும் இல்லை, ஒரு தவறும் இல்லைங்க. ஆமா, நம்ம இவர் எடப்பாடியார் போய் தமிழகத்துக்கான உரிமைகளை கேட்டார்ல, அது மாதிரி டெல்லிக்கே போய் டீ குடிக்க போற நேரத்துல எதை எதேச்சியா அமித்ஷாவை சந்திச்சு.
modi டெல்லிக்கே போய் மோடியவே பார்த்து மூணு கார் மாறி போய் அது கேட்டிருக்கிறாரு அமித்ஷா
இல்ல அது வந்து அப்படி இல்லைங்க. அது என்ன என்ன பிரச்சனைனா, அவர் இருந்த ஹோட்டல் ஒரு இடம், அமித்ஷா வீடு இந்த பக்கம். ஆனா இது எப்படி ஆயிடுச்சுன்னா, இங்க இருந்து கார்ல கிளம்பி போனீங்கன்னா கிழக்க நோக்கி போற மாதிரி இருக்கு. ஆனா ஜோசியர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க மேற்க தான் போகணும்னு இருக்காங்க. ஹோட்டலை விட்டு வெளியே வந்தா மேற்கு நோக்கி நீங்க போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி மேற்கு நோக்கி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கலர் கார்ல கிளம்பி இருக்கிறாரு. பாதி தூரம் கிளம்புனதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, ஐயோ தமிழ்நாட்டில இருந்து வந்தவங்க எல்லாம் கருப்புல வர்றாங்க, கருப்பு காட்ட வந்துட்டாங்க, கருப்பு கொடி காட்ட வந்துட்டாங்கன்னு ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்ட்டு ஒரு வெள்ளை கார்ல ஏறுறாரு. அந்த வெள்ளை கார்ல ஏறி அப்படி சுத்திட்டு இந்த பக்கம் வரும்போது பாதி வெளியில தான் ஞாபகம் வருது, அந்த கார் வந்து டிண்ட் போட்ட காரு, கண்ணாடி கருப்பா இருக்கு. ஐயோ கண்ணாடி கருப்பா இருக்கு, நான் கோச்சிக்கிட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு இல்லாத கண்ணாடியை இருக்க காரை பார்த்து ஏறி மூணாவது கார்ல போனாரு.
ஒரு ஃபாரின் கார்ல.
ஆஹ் நீங்க என்னன்னா எதுக்கு எடுத்தாலும் ஒரு உள்ளர்த்தம் கற்பிக்க கூடாது.
சரி, நிர்மலா சீதாராமனை சந்தித்து seeman என்னதான் பேசியிருப்பார்?
என்ன பேசியிருப்பாரு? நல்லா இருக்கீங்களா, நீங்க அல்வாலாம் நல்லா செய்வீங்களாமே, எனக்கு அந்த ரெசிபி கொஞ்சம் சொல்லிக் கொடுங்கன்னு கூட கேட்டுக்கலாம்.
ஊறுகாய் தானேங்க செய்வாங்கன்னு.
இல்லை ஊறுகாவும் செய்வாங்க. இப்போ ஒவ்வொரு பட்ஜெட்டுக்கு முன்னாடியும் அல்வா செய்வாங்க.
ஓ, அந்த அல்வா, ஓ அல்வா செஞ்சு கொடுக்குறது.
ஏன்னா இப்போ சில பேர் பெண்ணிய போராளிகள் வந்துருவாங்க பார்த்தீங்களா, பெ பெண் உரிமையெல்லாம் பேசிட்டு இவர் பெண்கள் தான் சமையல் தான் குறிப்பு கேட்க போயிருப்பாருன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு யாராவது வந்துருவாங்க. அவங்க ஒவ்வொரு பட்ஜெட்டு அப்புறம் கொடுக்க போறதை முதல்ல சிம்பாலிக்கா ஒரு அல்வா கிண்டி காமிச்சிட்டு தான் போவாங்க. ஒருவேளை அந்த கலையை எனக்கும் கற்றுக் கொடுத்தீங்கன்னா நானும் தமிழக மக்களுக்கு சில பல அல்வாக்களை க கிண்டி கொடுக்க வசதியா இருக்கும்.
seeman கொடுத்ததெல்லாம் அல்வா தானுங்க.
அது தெரியுங்க. அந்த அல்வா நிர்மலா சீதாராமன் செய்யற அல்வாவோட சிறப்பா இருந்ததுன்னா, நானாவது தேர்தலில் போட்டி போட்டு போட்டி போட்டு தோத்து போறேன், நீங்க தேர்தலில் போட்டி போடாமலேயே மந்திரி ஆயிடுறீங்க ரெண்டு தடவை மூணு தடவை, இதெல்லாம் என்ன அப்படின்னு கூட கேட்கறதுக்காக போயிருந்துருக்கலாம்.
அந்த அல்வா தொழில்நுட்பம் என்ன?
என்ன எதுக்கு போயிருப்பாரு? தமிழர் விடுதலை அப்படிங்கிறதே வந்து கர்நாடகால சிக்கிக்கிச்சு. இப்போ தமிழ் இனத்தின் விடுதலையே வந்து விஜயலட்சுமிகிட்ட இருந்து விடுதலை வாங்கினாதான் போதுன்ற அளவுக்கு அண்ணன்
ஏங்க, ஒரு தமிழ் தேசிய தலைவர் தமிழ் தேசிய விடுதலைக்காக போராடுறாரு, நீ விஜயலட்சுமி கிட்ட இருந்து தப்பிக்கிறது தான் தமிழ் தேசியமா?
அவருக்கு அப்படிதான் பிரச்சனையா இருக்கு. நல்லா கவனிச்சு பாருங்க, vijay வர்றாரு சீனுக்கு. vijay சீனுக்கு வந்தோடனே என் வீடுகளில் பார்த்துருப்பீங்க, ரெண்டு குழந்தைங்க இருக்கும். பெரிய பிள்ளைகிட்ட எல்லாரும் அன்பா பேசிட்டு இருப்பாங்க, அப்பா அம்மா எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. ரெண்டாவது குழந்தை ஒன்று பிறந்த உடனே மொதல் குழந்தைய விட்டுருவாங்க. அது தனியாக லூஸ் மாதிரி சுத்திட்டு இருக்கும், நம்மளை யாரும் கண்டுக்கிறதுக்கே ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மாதிரின்னு வச்சுக்கிங்களேன், வீடுகளில் பெ பெரும்பாலும் முதல் குழந்தைங்களோட நிலைமை அதுதான். பாஜகவின் முதல் குழந்தையாக செல்ல குழந்தையாக seeman இருந்தாரு. இந்த கேஸ் பெரிய லெவல்ல சுப்ரீம் கோர்ட் வேற போனோடனே எப்படியோ காலில் விழுந்து பார்த்தாரு, யாரையோ சொல்லி சரி இப்போதைக்கு தடை விதிச்சு வைங்க அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதை எப்படியாவது நாங்க இருந்து காப்பாத்திருங்க இந்த
இல்ல அவ்வளவு டேமேஜ் ஆயிரும்னு நினைக்கிறாரா?
ஏங்க உள்ள போனாருன்னா என்ன ஆகுங்க? இந்த கேஸ் கண்டிப்பா உள்ள போவார். சீமானோட அரசியல் வாழ்க்கை இல்ல பர்சனல் வாழ்க்கை எல்லாமே விஜயலட்சுமி கேஸோட முடிய போற விஷயம்தான். அதுல சீமானே நினைச்சாலும் இல்லை, உச்ச நீதிமன்றமே நினைச்சா கூட சீமானை விடுவிப்பது முடியாத காரியம் அப்படின்னு தான் வழக்கறிஞர்கள் சொல்றாங்க. அந்த அளவுக்கு அவருக்கு எதிரான சாட்சியங்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கலாமே தவிர சீமானுக்கும் ஜெயலலிதாவின் நிலைமை தான். உள்ள போனா அதோட முடிஞ்சது சாப்டர். ஏன்னா பப்ளிக் லைஃப் அதோட முடிஞ்சிடும். இப்பவே நல்லா பாருங்களேன், விஜயோட மாநாட்டுக்கு பிறகு சீமானின் வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போன பிறகு ஊடகங்களே யூடியூப்காரனே யாரும் சீமானை கண்டுக்கவே இல்லை. இப்போ ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க
அது நிர்மலா சீதாராமனை சந்திச்சதுனால.
சந்திச்சதுனாலதான். அதுக்கப்புறம் பாருங்க, எல்லாருமே பேச்சு பூரா வந்து vijay பக்கம் திரும்பிட்டாங்க. ஃபுல்லாவே சீமான் ஓரங்கட்டப்பட்டு விட்டார்.
Vijay மட்டும் இல்ல, annamalai பத்தியும் இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே.
ஆமா, அப்ப annamalaiயும் ஓரங்கட்டப்பட போகிறார். ஓரங்கட்டப்படும் இரண்டு ஆடுகளும் ஒன்றாய் சேர்ந்தது அப்படின்னு சொல்லலாம்.
மந்தையிலிருந்து பிரிந்த இரண்டு ஆடுகள்
இல்ல, மந்தையில இருந்து இவர் என்னைக்குமே பிரியெல்லாம் இல்லைங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், சீமானுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா annamalai வேறு ஒரு ரூபத்துல வருவாரு. அப்புறமா பாத்தீங்கன்னா ரைட் சைடு இண்டிகேட்டர் போட்டுக்கிட்டு லெஃப்ட் சைட்ல மாரிதாஸ் வருவாரு. ரெண்டு இண்டிகேட்டரையும் ஆன் பண்ணி விட்டுட்டு நம்ம என்னவோ வண்டி பார்க்கிங்ல இருக்குன்னு நினைச்சிட்டு இருப்போம். பார்த்தா ரங்கராஜ் பாண்டே நேரா வருவாரு.
அண்ணன் சீமானுக்காக.
அவரை வந்து அடகாத்து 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 இவ்வளவு தூரம் காப்பாத்தி கூட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ அந்த இந்த மங்காத்தா படம் பார்த்தீங்களா, அதுல ஒரு டைலாக் வரும், நீ உள்ள நான் வெளியே அப்படின்னு. அது மாதிரி அப்படி பிளான் பண்ணி தான் நான் அஜித் வெளியே இருந்து கடத்தினாரு, அர்ஜுன் உள்ளே இருந்து கடத்தினாரு அப்படிம்பாங்களே. அது மாதிரி இப்போ சீமான் வந்து உள்ள, vijay வந்து வெளியே. பாஜகவுக்கு உள்ள இருந்து அவர் வேலை செய்வாரு, இவர் பாஜகவுக்கு வெளியே இருந்து வேலை செய்வாரு.
ஆனா நான் கூட்டணி குறித்தெல்லாம் எதுவும் பேசல, நான் வேட்பாளரை போட்டுட்டு இருக்கிறேன், நான் தனியா நிக்க போறேன் அப்படின்னு தான் சொல்றாரு.
அவர் எப்போ அதான் சொல்லுவாரு. ஏன்னா அவர்கிட்ட இருக்க ஒரே ஒரு உண்மை அது ஒண்ணுதான். அவர் பேசக்கூடிய விஷயங்கள்ல இவ்வளவு நாள் உண்மையாக இருந்த மாறாத ஒரே ஒரு உண்மை, நான் எந்த கட்சி கூட கூட்டணி வைக்க மாட்டேன், கூட்டணி வைக்க மாட்டேன். அதை ஒண்ணு மட்டுமாவது ஒழுங்கா செஞ்சிட்டு இருந்தாரு. இந்த வாட்டி அதுலயும் மண்ணள்ளி போட்டாங்க போல இருக்கு. ஏன்னா பாஜக இல்ல பாஜக இந்த தேர்தலில் வந்து இந்த தேர்தலில் முக்கியமா இந்திய இந்தியா கூட்டணி தான் வந்து கவனமா இருக்கணும்.
இல்ல எப்படியா கொண்டு வந்துருவாங்களோ உள்ள?
நம்ம வந்து காமெடியா பேசுறதெல்லாம் ஒரு புறம், அந்த சீரியஸ் நோட்டை எடுத்தோம்னா இப்படியே இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்ததுன்னா அறுபத்தஞ்சு சதவீத வாக்குகளுக்கு மேல வாங்கி இந்தியா கூட்டணி வெல்லும். ஆனா இவங்க கவனக்குறைவாக இருந்துட்டாங்கன்னா நிலைமை மாறும். ஏன்னா பாஜகவுக்குன்னு ஒரு ஓட் பேங்கை ரெடி ஆயிருச்சு. முன்னாடி மாதிரி ரொம்ப வீக்கெல்லாம் கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு எட்டு பர்சன்டாவது விழும். அதே போல சீமானுக்கு ஒரு எட்டு பர்சன்ட் இருக்கு, அதிமுகவுக்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்கு.
கணக்கு போட்டீங்கன்னா இந்த மூணு சேர்த்தீங்கனாலே கிட்டத்தட்ட ஐம்பது வந்துருது.
இல்ல, ஆனா ஏடிஎம்கேக்கு போன தேர்தலில் இருபத்தி மூணு பர்சன்டேஜ் தானே வந்தது.
இல்ல அது போனாலும் மறுபடியும் கொஞ்சம் வாய்ப்பு இருந்ததுன்னு வைங்களேன். சரி இருபத்தஞ்சுனே வச்சுப்போமே, அப்ப கூட நாற்பது பர்சன்ட் ஆச்சு. அப்புறம் ஐயா ராமதாஸ் இருக்காரு, அவரு எப்படி ஒரு நாலஞ்சு பர்சன்ட் கொண்டு வந்துருவாரு. அப்படி இப்படின்னு இப்ப தேத்துனீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஒரு மெகா கூட்டணி வந்தா டஃப் தான்.
ஆமா, கொஞ்சம் அதை வந்து மெத்தனமா இருந்துடக்கூடாது. திமுக வந்து நாம அந்த இதை செஞ்சிட்டோம் இதை செஞ்சிட்டோம் அதை செஞ்சிட்டோம்னு நினைச்சிட்டு இருந்தாலும் ஒரு பாடத்தை ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் நடந்த விஷயத்த பாடமா எடுத்துக்கணும். தமிழ்நாட்டில் இருந்ததிலே மிக சிறப்பான ஆட்சி அப்படின்னு எல்லாரும் சொல்றது two thousand six to ten. ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னு எலெக்ஷன்ல மிகப்பெரிய தோல்வி. அவ்வளவு நன்மை செய்துமே தோல்வி.
கடைசி நேரங்களில் என்ன வேணா நடக்கலாம்.
ஆமா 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 இந்தியா கூட்டணி வந்து கொஞ்சம் கவனமா இருக்க இல்லை அப்படின்னு சொன்னா சரிக்கிறோம். நான் திமுகவை மட்டும் குறிப்பா சொல்லலை, இந்தியா கூட்டணியில இருக்க எல்லா கட்சிகளுக்குமே சேர்த்தே சொல்றேன். கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தால் என்ன வேணா நடக்கலாம். ஸ்டாலின் எல்லாமே நல்லதுதான் செய்யறாரு, இல்லைன்னு சொல்லலை. பல நலத்திட்டங்கள், பெண்களுக்கான திட்டங்கள், கல்விக்கான திட்டங்கள், கல்வி மே மேற்படிப்புக்கான திட்டங்கள், நூலகங்கள், பாலங்கள் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்காரு, இல்லைன்னு நம்ம சொல்லவே இல்லை. ஸ்டாலின் இன்னும் மேலும் ஒரு இரண்டு ஆட்சி காலம் வந்து தொடர்ந்தார்னா தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய விதத்துல நன்மை கிடைக்கும். இல்ல மறுபடியும் பழைய குருடி கதவை திரடின்னு ரெண்டாயிரத்தி பதினொன்று டு இருபது என்ன நடந்ததோ அது மாதிரி மறுபடியும் சீரழிஞ்சு சின்னாபின்னமாயிடும். ரெண்டாயிரத்தி நீங்க ஒவ்வொரு இந்த காணொலியை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் நான் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரை பொதுவா உங்களோட நிதி நிலைமை எப்படி இருந்ததுன்னு யோசிச்சு பாருங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் எப்படி இருந்ததுன்னு யோசிச்சு பாருங்க. அதாவது அந்த ஆட்சி சரியாக இருந்ததுன்னா சாதாரண மக்களிடம் கையில் காசு இருக்கும், இல்லைன்னா காசு இருக்காது. அது அந்த நிலைமைக்கு மறுபடியும் போகணுமா அப்படிங்கிறது மக்கள் யோசிக்கணுன்ற விஷயத்த இவங்க சரியான விதத்துல கொண்டு போய் சேர்க்கணும். சரியான விதத்துல கொண்டு போய் சேர்க்கலைன்னு வச்சுக்கோங்க, அடுத்தால என்ன பண்ணுவாங்க, இந்த மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாதுங்க, ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை தரோம் அப்படிம்பாங்க. அப்புறம் அதை மொத்தமா நிப்பாட்டிடுவாங்க. அப்புறம் இந்த கட்டணம் இல்லாத பேருந்து இல்லை, கட்டணம் இல்லாத பேருந்துலாம் கஷ்டங்க, சலுகை விலையில வேணா தரோம் அப்படிம்பாங்க. அப்படி ஒரு ஒன்று ஒன்றா ஒவ்வொரு திட்டமா இழுத்து மூட்டிட்டு மூடிட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் நடக்காம பாத்துக்கிறதுக்கும் இந்தியா கூட்டணி கவனமா இருக்கணும். அதுக்கான ஒரு முன்னேற்பாடாகத்தான் நான் அந்த சீமானின் சந்திப்பை பாக்குறேன். சீமான் வந்து ஒருவேளை கூட்டணியில் போனா, பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள போனா அது கொஞ்சம் வலுவான கூட்டணியாக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. பத்தாவதுக்கு சீதாராமன் நம்ம சந்திச்சது மட்டும் இல்ல, எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில அந்த பேச்சு போட்டியா பட்டமளிப்பு விழாவா ஏதோ சம்திங் நடந்திருக்கு. அந்த விழால ரெண்டு பேரும் ஒரே மேடையில உட்காந்துருக்காங்க.
ஆனா நம்மளையும் அவர் அடிக்கடி சந்திச்சுக்கிறது நடக்கதானே செய்யுது.
ஆமா, அது நடக்கும். ஆனா இந்த முறை ரொம்ப ஓவரா இவர் அவரை புகழ்ந்து உருட்ட, பதிலுக்கு அவர் இவரை புகழ்ந்து உருட்ட,
ஆமா, சீமான் வந்து ஒரு போர்க்கள தளபதி, கொள்கையில உறுதியானவர், எதை இழந்தாலும் மானத்தையே இழந்தாலும் கொள்கையில உறுதியா இருப்பாரு.
மானத்தையே இழந்தாலும் நிப்பாரு.
மானத்தையே இழந்தாலும் அவர் சொல்லல, ஆனா எதை இழந்தாலும் கொள்கையில உறுதியா இருக்கக்கூடியவர் அப்படிலாம் சொல்றாரு.
இவர் தான் பதிலுக்கு சொன்னாரு, என் அரசியல் இளவல் அண்ணாமலை. அவர் கொண்ட கொள்கையில நமக்கு வே- வே- ஏற்புடையதா இல்லையான்றதெல்லாம் முக்கியம் இல்லை. ஆனா அந்த கொள்கையை தெளிவா எப்படி சொல்றான் பாருங்க, அங்கதான் நிக்கிறான் என் தம்பி அப்படின்ற மாதிரி யாரு சீமான் சொன்னாரு. எனக்கு அப்பதான் ஒரு ஞாபகம் வந்தது, ஒரு டைரக்டர் என்ன படம் எடுக்கிறாருன்னு பாக்காதீங்க, படத்தை எப்படி பர்ஃபெக்டா எடுத்தாருன்னு பாருங்க. அதை போய் அவர் என்னங்க ஆபாச படம் எடுக்கிறாருலாம் சொல்றீங்க, ஒரு டைரக்டரா அவர் தன்னுடைய வேலையை எப்படி செஞ்சிருக்காருன்னு சொல்லுங்கன்ற மாதிரி தான் எனக்கு டக்குன்னு மைண்ட்ல தோணுச்சு.
இல்ல இப்போ சீமான் பி bjp கூட்டணிக்குள்ள அதிமுக கூட்டணிக்குள்ள போனார்னா அவருக்கு விழுற ஓட்டே விழாது இல்ல, அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு.
இல்ல அப்படி ஒரு சிக்கலும் இருக்கு. ஆனா ஓட் கன்சாலிடேஷன் ஒண்ணு இருக்குல்ல, அதாவது இந்த திமுக எதிர்ப்பு வாக்குகள்னு ஒண்ணு இருக்குல்ல. என்னதான் நல்லதே செஞ்சாலும் அதெல்லாம் முடியாதுங்க, திமுக எல்லாம் நான் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்றதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கும். அந்த வாக்குகள் சிதறாம ஒரு இடத்துக்கு போகுது இல்ல, அதுவே ஒரு பெரிய பின்னடைவு தானே. நீங்க ஒரு குரூப் இருக்கும், எனக்கு திமுக வேணாம்பா, அப்புறம் நான் பாஜகவுக்கு போடவா, எனக்கு பாஜக வேணாம் வேணாம், ஏடிஎம்கே ஓகே, இல்லை ஏடிஎம்கே வேணாம்ப்பா சீமான், அதுவும் வேணாம்ப்பா vijay, இப்படி வேணா போடுவாங்க. இதெல்லாம் ஒரே அணிக்கு சேரும்போது அவங்களுக்கு வேற வாய்ப்பே இல்லாம போயிடுது இல்ல.
இல்ல இப்ப vijay வராரு, vijay தனியா நிக்கிறாரு, அவர் ஒரு எட்டு சதவீதம் பத்து சதவீதம் ஓட்டை பிரிப்பாரு.
vijay தனியா நிக்கலங்க, அவரை தனியா விட்டாங்க, பாவம் யாரும் சேர்த்துக்கல.
இல்ல அவரே ஏடிஎம்கேயோட பேசி பார்த்துட்டு இப்ப நாற்பது சீட்டுக்கு மேல அவங்க முடியாதுன்ற மாதிரி சொல்லும் போது தானே அவரு இல்ல நாங்க
A D M K higher secondary plus one plus two படிக்கிற ஸ்டூடெண்ட்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, vijay வந்து ப்ரீ ஸ்கூலுங்க, எல்கேஜி கூட கிடையாது, ப்ரீ ஸ்கூல் ஸ்டூடெண்ட். அது எப்படி உள்ள வந்த உடனே நாற்பது சீட் வந்து நாற்பது சீட் தரேன்னு சொன்னாங்களான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
அதிகபட்சம் அப்படி நாற்பதுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, முடியாது.
அவ்வளவுதான் சொல்லியிருப்பாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ஆஹ்
vijay எல்லாம் உள்ள சேர்த்துக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
அவர் நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு கேக்குறாங்க.
அது பாஜகவும் தான் கேட்கிறாங்க, நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு.
ஆனா அதுலயாவது வந்து முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு சொல்ல வேண்டாம்னு சொல்றாங்க bjpல. ஆனா அவர் வந்து முதல்வர் வேட்பாளர் vijayன்னு சொல்லுங்க, அப்பதான் ஓட்டு நிறைய விழுன்னு சொல்றாரு.
ஆமா, உழுது கிளிக்குது அப்படியே வந்து. vijayயோட ரசிகர்களே யாரும் பெருசா வரவேற்கலைங்க. vijayயோட ரசிகர்களே அதை பெருசா வரவேற்கல.
இந்த மாநாடு டைம்ல இருந்த பரபரப்பு இப்ப இல்ல.
மாநாடு டைம்ல பரபரப்பு இருக்குதாங்க செய்யும். ஃபர்ஸ்ட் டைம் வராருன்றப்ப நீங்க வந்து ஒரு பெரிய அரசு சினிமா நடிகன் அப்படின்ற அந்த ஒரு இமேஜை காமிக்கணும் காமிக்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த இமேஜ் எல்லாம் வந்து முதல் நாள் என்ட்ரிக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் நீங்க மக்களோட மூவ் ஆகிறதுல தானே ப பழகுவாங்க. எம்ஜிஆரே என்ன பண்ணுவாரு, போய் ஊர்ல இருக்க எல்லா கிழவியும் கட்டி பிடிச்சி போட்டோ எடுத்து தந்தி பேப்பர்ல முதல் பேஜ்ல வரும்.
ஊர் ஊரா போவார்ல அவரு, எம்ஜிஆர் வந்து போவார், நடந்து போவார், நடந்து போய் எல்லாரையும் பார்ப்பாரு.
ஆமா,
நிறைய குழந்தைகளுக்கு பேர் வச்சிருக்கு. எங்க ஊர்ல கூட அவர் வரும்போது அந்த குழந்தை பேர் வச்சதெல்லாம் இருக்கு.
இல்ல என்ன இல்ல நிறைய அந்த கிழவிங்களே என்ன தெரியுமா சொல்லுவாங்க, டேய் நீ என்னை விட வயசுல பெரியவன்டா, நீ வந்து நான் வயசான பாட்டி மாதிரி, நீ ஹீரோயின் மாதிரி ஹீரோ மாதிரி வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டு போறேன்னு நினைச்சு கிண்டல் பண்ணுவாங்க. உண்மையிலே எம்ஜிஆருக்கே வயசு ஜாஸ்தி, ஆனாலும் அந்த வேலையை செஞ்சாருல்ல. அதெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா vijay வந்து ஓ ஏதாவது செய்வான் போல அப்படின்னு அப்புறம் தான் யோசிப்பாங்க.
விஜயே வந்து ஹீரோவா எத்தனை வருஷம் கழிச்சு ஆனாரு? ஒன்பது வருஷம் கழிச்சு தானே ஹீரோவானாரு. மொதல் படத்துலேயே ஹீரோ ஆயிட்டாரா என்ன? அப்படிலாம் யாரும் ஆக முடியாது. மொதல் படத்துலயே பெரிய ஹீரோ ஆனது ஒரே ஆள் தான், சிவாஜி தான். பராசக்தியிலேயே டைரக்டா டாப்புக்கு போயிட்டாரு அவரு. எம்ஜிஆருக்கே அந்த வாய்ப்பு கிடைக்கல. எம்ஜிஆருக்கே மூணு நாலு படத்துக்கு அப்புறம் தான்
முப்பத்தி ஆறுல அறிமுகமாகறார், நாற்பத்தி ஆறுல ராஜகுமாரில தான், ராஜகுமாரி மந்திரிகுமாரி அதுலதான் அவரு ஹீரோ ஆகிறார்.
ஆஹ் மந்திரி குமாரி. ஆக எந்த ஒரு துறையாக இருந்தாலும் எடுத்த உடனே எல்லாம் நீங்க எதுவும் கிளிக்க முடியாது. இன்னைக்கு எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு எல்லாரும் பேசுறாங்க. எம்ஜிஆரோட மொதல் படத்துல ப்ரொடியூசர் என்ன தெரியுமா சொன்னாரு? அந்த ஆளுக்கு இந்த நாடியில ஏதோ ஒரு வெட்டு தழும்பு மாதிரி இருக்கியா, அது மூஞ்சி நல்லா இருக்காது அப்படின்ட்டாராம்.
நல்லது இல்ல அது. ஆமா,
அப்ப கலைஞர் தான் ஐடியா கொடுத்துருக்காரு. அதனால அதான் பிரச்சனைனா அங்க ஒரு தாடி ஒட்ட வச்சிருங்க, முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி தாடி வச்சுதான் மொதல் படத்துல நடிச்சிருப்பாரு. சோ ஒரு ஒருவரை வந்து தனக்கு அணுக்கமானவராக நெருக்கமானவராக மக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு காலம் வரும், ஒரு காலம் எடுக்கும். அந்த காலம் எடுப்பதற்கு முன்னாடியே நாங்க வந்து வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம்னு எல்லாம் வர முடியாது.
இல்ல மக்களுக்கு மிகவும் பிடித்தவன் ஒருவன் வரும்போது நீங்க பதட்டப்படுறீங்கன்னா சொல்றாரு அவரு.
சொல்ல போனா vijay வந்து ஒரு கிளாஸ்ல எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா விஜயகாந்தை வேற ரேஞ்சில் எல்லாருக்குமே பிடிக்கும். விஜயகாந்தே முதல் எலெக்ஷன்ல அப்படிலாம் ஜெயிக்கலையே, சரியா? விஜயகாந்துக்குன்னு சில சொந்தமான தலைமை பண்புகள்லாம் உண்டு. அந்த மாதிரி பண்புகள்லாம் வந்து விஜய்கிட்ட நம்ம இதுவரை வெளிப்படலை.
அது மட்டும் இல்ல, அவர் அவரு வள்ளல் அள்ளி கொடுப்பார். ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா அவர் ஆபீஸுக்கு போய் நீ யார் என்னன்னு கூட தெரியாது, படிக்கிறதுக்குன்னு காசு வாங்கிக்கலாம், அல்லது வந்து ஏதோ ஒண்ணு ஐயாயிரம் பத்தாயிரம் தான் இருக்கு.
இல்லைங்க, இதெல்லாம் இது இப்படி ஒரு ஹைப், எல்லாரும் எல்லா இடத்துலயும் ஒரு ஹைப்பு. இதெல்லாம் எவ்வளவு தூரம் உண்மைன்றதெல்லாம் நமக்கு தெரியாது.
அது நிறைய பேர் போனவங்க சொல்றாங்கல்ல.
அதான் சொல்லுவாங்க, நம்மளும் கேட்டுக்க வேண்டியதுதான். எம்ஜிஆர் போனா சோறு போடாம அனுப்ப மாட்டாரு. அட்லீஸ்ட் அந்த மாதிரி ஒரு ஹைப்பை கூட இவர் கிரியேட் பண்ணல.
இல்ல வீட்டுக்குள்ளே
போனா குடிக்க தண்ணி கூட கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி தான் கம்ப்ளைண்ட் வருது.
வீட்டுக்குள்ளே யாரையும் விட மாட்டேன்றாரு.
ம் வாசல்ல ஒரு இருபது ரூபா வாட்டர் பாட்டில் கூட வாங்கி வாங்கி வைக்க மாட்டாரு. இவரை பார்க்க எப்படியும் பார்க்க முடியாது. அட்லீஸ்ட் அந்த கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருக்க வெயில்ல கொஞ்சம் குடிக்க தண்ணியாவது வைக்கலாம், அது கூட இவர் வைக்கிறது இல்லைன்ற மாதிரி இருக்கிறப்போ மக்கள் மத்தியில எனக்கு செல்வாக்கு செல்வாக்குன்னு சொன்னா எப்படி? அதெல்லாம் ஒத்துக்கவே முடியாது. நான் பேசிய ரெண்டு மூணு vijay ரசிகர்களே என்ன சொல்றாங்க, தலைவரை பிடிக்குங்க, அதுக்காக ஓட்டெல்லாம் போட முடியாது அப்படின்ட்டாங்க. எல்லாம் யாரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆளுங்களாம் இல்லை, எல்லாம் இருபத்தஞ்சு வயசுக்கு கம்மியான உள்ள நபர்கள், அவங்களே இப்படிதான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அப்புறம் எப்படி அரசியல்ல பழம் தின்னு கொட்டை போட்டவங்கெல்லாம் சசிகலாக்கே தண்ணி காட்டின edappadi வந்து ஒத்துப்பாரா? நான் edappadi எல்லாம் நீங்க சாதாரணமா எடை போடாதீங்க. அவருக்கு த தவழ்ந்து வந்தாரு, உருண்டு வந்தாரு, புரண்டு வந்தாருலாம் கிண்டல்லாம் வேணா பண்ணலாம். வந்தாலும் இன்னைக்கு நிக்கிறாருல்ல, கட்சியை காப்பாத்திட்டாரு.
கட்சியை காப்பாத்திட்டாரு,
தன் கட்சியை காப்பாற்ற விடுங்க, தன்னோட பதவியை காப்பாத்திட்டாருல. இன்னைக்கு வர இன்னைக்கு வர அவரை அந்த பதவியில இருந்து நகர்த்த முடியலையே.
ஆட்சியும் முழுசா முடிச்சுட்டு வந்துட்டாரு.
ஆட்சியை முடிச்சாரு. அதான் ஆட்சி, அது இரவல் ஆட்சி. கட்சியில கட்சியோட தலைவர் பதவின்றது அவரோட சொந்த உழைப்பு தானே. ஓபிஎஸ் போர்க்கொடி தூக்குனாலும் அதை எதிர்த்து நின்று அவ்வளவு பேரையும் அடக்கி கையில கண்ட்ரோல்ல எடுத்து, அப்படி பார்க்க போனீங்கன்னா ஜெயலலிதாவாலேயே அது நடக்கல. ஜெயலலிதா வெளியே கூப்பிட்டப்போ கட்சியில பெரும்பான்மையானவர்கள் வெளியே வரல, ஜானகி கூட தான் இருந்தாங்க. ஆனா அதை உடச்சி ஜெயலலிதா மறுபடியும் வர வேண்டியது இருந்தது. ஆனா இவரு இன்னைக்கு வர அந்த பதவியை காப்பாத்திக்கிட்டு இருக்காரு. அதுவே ஒரு பெரிய விஷயமாச்சே. அப்ப அவருக்கு வந்து விஜய்க்கு எந்த இடம் கொடுக்கணும்னு தெரியாதா? அவர் ஏடிஎம்கேக்குள்ளேயே அவரை முழுங்கி சாப்பிட்றதுக்கு ஆயிரம் பேர் இருக்கான்,
செங்கோட்டையெல்லாம் போயிட்டு போயிட்டு பேசிட்டு வர்றாரு.
ஆஹ் அவ்வளவு பேர் இருக்காங்க. அத்தனை பேரும் சமாளிச்சுட்டு அவர் உட்கார்ந்துருக்காரு.
எஸ்பி வேலுமணி அப்பப்போ ரகசியமா சந்திச்சுக்கிறாரு.
அப்போ அவருக்கு தெ அவருக்கு தெரியாத அரசியல் காய் நகர்த்தலா? யாரையுமே நம்ம எளிமையா எடை போடக்கூடாது. எடப்பாடியா அவருக்கெல்லாம் என்னையா அப்படின்லாம் சொல்லி சொல்லி எடை போடுறதெல்லாம் வந்து மோசமான ஒரு போக்கு. அது அவருக்குன்னு ஒரு எல்லாருக்குமே ஒரு டேலண்ட் இருக்குங்க. அந்த டேலண்ட்டை அவங்க எப்பப்ப காட்டுறாங்கன்றதுதான். அதே போல அண்ணன் சீமானுக்கும் ஒரு டேலண்ட் உண்டு. அதை எப்ப காட்டுறாருன்றத பொறுத்து தான்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாருங்க அண்ணனுடைய வித்தையெல்லாம் இறக்கி விடுறேன்னு இருக்கிறாரு. அவர் என்ன வித்தை வச்சிருக்காருன்னு தெரியல.
அதே மாதிரிதான் அண்ணாமலையும் எடுத்துங்க, அவருக்குன்னு ஒரு டேலண்ட் இருக்கு. இன்னைக்கு பாருங்க, பாஜகனா annamalai முகம் மட்டும்தான் ஞாபகம் வருது நமக்கு, வேற எந்த முகமும் ஞாபகத்துல இல்லையே.
தலைவரை மாத்த போறாங்க.
மாத்த போறாங்கன்னு சொல்றாங்க. உண்மை என்னன்னா பாஜகவுக்கு வேற வழியே இல்லை, யாரை போடுறதுனே தெரியல.
ஆட்கள் எல்லாம் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறாங்களே. nainar நாகேந்திரன்றாங்க, கார்த்தியாயன்றாங்க.
nainar nagendran சொன்னா பாஜகலே நிறைய பேருக்கு தெரியாது யார்.
இல்லைங்க, இப்போ ஏடிஎம்கேக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல உறவை ஏற்படுத்தணும்னா அது அவரால் தான் முடியும் அப்படின்லாம் வந்து
அதெல்லாம் சொல்றாங்க. சரி, பாஜக கட்சிக்குள்ள கேட்டு பாருங்க, nainar நாகேந்திரன்னா அவர் முகம் எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்க சொல்லுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறதுலயே நிறைய பேர் யாராவது கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க, nainar nagendran முகம் எப்படி இருக்குன்னு. எந்த முகமும் ஞாபகத்துக்கு வராது. அதுவே அண்ணாமலையோட சக்சஸ். காயத்ரி ரகுராம்லாம் எவ்வளவு ஃபேமஸா இருந்தாங்க. இப்ப கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க, காயத்ரி ரகுராம் அந்த முகமே ஞாபகத்துக்கு வராது.
எல்லாரையும் காலி பண்ணிட்டா அப்படியா?
அதுதான் அண்ணாமலையோட பெரிய விஷயம். அந்த தலைமையை கையில எடுக்கிறது. அந்த தலைமைனா அந்த தலைமையோட முகத்தான் ஞாபகத்துக்கு வரணும்.
annamalai இருந்தாதான் திமுக நல்லதுன்றதுனால நீங்க அப்படி சொல்றீங்களா?
ஏற்கனவே அப்படிதான் ஒரு பேச்சு இருக்கு.
அவர் கண்டென்ட் கொடுத்துட்டே இருப்பாரு, அதை வச்சு நீங்க ஃபுல்லா அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க.
இல்ல, அதை நாங்க சொல்லல, ஆதவர்ஜுனா வேற சொல்லிட்டாரு, annamalai தான் டிஎம்கேவோட ஸ்லீப்பர் செல் அப்படின்ட்டாரு. அரசியல் களங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். இன்னும் நாட்கள் செல்ல செல்ல அரசியல் களம் சூடாகும், காட்சிகள் மாறும், கோலங்கள் மாறும்.
இப்ப seeman உள்ள போயிடுவாரா வெளியே இருப்பாரா உறுதியா?
என்னுடைய கணிப்பு seeman உள்ளே, vijay வெளியே அப்படின்னு தான் என்னுடைய பார்வை.
இதான் ஃபைனலா உங்க கருத்து. நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து வைக்க நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.